ஜேம்ஸ் சிம்சன் யார்? அவர் கண்டுபிடித்த முக்கியமான கண்டு பல காரியங்களை அவர் கண்டுபிடித்தார். முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு ஒன்று ஏதாவது சொல்கிறீங்களா? யாருக்குமே தெரியாது. ஒரு குழு கொடுக்கட்டுமா? ஆஸ்பத்திரியில் முக்கியமான ஆப்ரேஷன் தேட்டரில் பயன்படுகிற ஒன்றை கண்டுபிடிச்சார். யார் சொன்னது? குளோரோஃபார்ம். கைகளை தட்டி குளோரோஃபார்மை கண்டுபிடிச்சார். நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சார். அவர் கர்த்தருடைய மனுஷன், தேவனை அறிந்து கொண்டவர். எப்பொழுது கர்த்தரை உயர்த்தி காண்பிப்பார். குளோரோஃபார்ம் மட்டும் கண்டுபிடிக்காட்டி இந்த கையை ஒரு கட்டில் காலில், இந்த கையை ஒரு கட்டில் காலில், காலை ரெண்டு அகட்டி ரெண்டு கட்டில் காலில் கட்டிட்டு மாட்டறுத்த மாதிரி அர்த்தமாக கத்தி கத்தியே செத்து போயிடுவேன். ஏற்கனவே கத்தி கூச்சல் போடுவீங்க. அவர் குளோரோஃபார்ம் கண்டுபிடிச்சனால தான் மயக்க மருந்து கொடுத்துட்டு அப்புறம் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அப்போது அவர் குளோரோஃபார்ம் கண்டுபிடிச்ச காலகட்டத்தில் அது உலக பிரசித்தி பெற்ற கண்டுபிடிப்பாக இருந்தது. அவருக்கு பாராட்டு விழா எடின்பரோ பல்கலைக்கழகத்தில் வச்சு நடத்துகிறாங்க. அவர் ஏசு எதுக்கெடுத்தாலும் Jesus, praise the Lord, praise the Lord சொல்லுவார். அப்போ நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்ததெல்லாம் அவர் பிரசித்தமானது. அப்போ அந்த பல்கலை அவருக்கு பாராட்டு விழா நடத்தி ஒரு பட்டம் கொடுக்க போகிறாங்க நிருபர்கள்லாம். சிம்சன், நீங்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பிலேயே பெரிய கண்டுபிடிப்பு எது என்று நினைக்கிறீர்கள்? அவர் என்ன சொல்லுவார் நினைச்சிருப்பாங்க? எல்லா கண்டுபிடிப்பு சிறந்த கண்டுபிடிப்பு அவர் கண்டுபிடிச்ச குளோரோஃபார்ம் தான். அதுதான் அவர் சொல்ல போறார் அப்படின்னு நினைச்சாங்க. சொன்னாங்க, நான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பிலே பெரிய கண்டுபிடிப்பு JESUS. கைகளை தட்டி அவரை நான் கண்டுபிடித்தபடியினால் தான் இதை கண்டுபிடிக்கும் அறிவை அவர் கொடுத்தார். கைகளை தட்டி என் நாமத்தை அறிந்தவனை எங்கே வைப்பேன்? உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். Highest position the world. பாவி என்பதை நான் உணர்ந்தேன். அதை போக்கக்கூடியவர் இயேசு என்று அறிந்து கொண்டேன். அவரை அறிகிற அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக வேதத்தை வாசித்தேன். அதில் ஆதாமுடைய அயர்ந்த நித்திரையை வாசித்தேன். அதை வைத்து தான் டெவலப் பண்ணி இந்த மருந்தை கண்டுபிடிச்சேன். கைகளை தட்டி.